Hi, welcome to my channel. இந்த மாதிரி வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. பார்ட் டைம் ஜாப் நம்மளுக்கு வந்து ஈஸியாகவே வந்து வீட்டில் இருந்தே வந்து நம்ம வந்து தொழில் வந்து செய்யலாம் அப்படிங்கிற வீடியோவில் வந்து பார்ட் 1 தான் பார்க்க போகிறீங்க. டெய்லியுமே வந்து வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து போடலான்னு ஐடியாவில் இருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி வந்து நான் வந்து என்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து கேட்டோ இல்லை வந்து இந்த மாதிரி ரீசெல்லிங் இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிகிட்டே இருக்காங்க என் ஃப்ரெண்ட்ஸு. அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி கான்டாக்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச கான்டாக்ட்ஸ் வந்து நான் கொடுக்குறது அந்த மாதிரி வந்து வச்சுருக்கேன், பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இந்த பிரேஸ்லெட் சம்மந்தமாக பிஸ்னஸ் வந்து இப்போ வந்து நல்லாவே டெவலப் ஆயிருச்சு. நிறைய திங்ஸ் வந்து ரீஸ்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் வந்து பண்ணுறதா இருந்தீங்கன்னா, இல்லை ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து புது புது திங்ஸ் வாங்கி உங்கள் பிஸ்னஸ் வந்து நீங்கள் அப்கிரேட் பண்ணுங்கள். பழைய திங்ஸ் எல்லாம் எப்படி விற்கிறது அப்படின்னா, ஆல்ரெடி வந்து நீங்கள் வாங்கியிருந்த பொருள் வந்து இருக்குன்னா உங்களுக்கு லாபம் மட்டும் லாபம் வந்துருச்சு, பட் திங்ஸ் வந்து இன்னுமே மீதி எக்ஸ்ட்ராவாக இருக்குது ப்ராஃபிட் போக அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த திங்ஸை நீங்கள் வாங்கினதுக்கு ஒரு 5 ரூபா 10 ரூபா மார்ஜின் வச்சு ஆஃபரில் வந்து போட்டு விட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த திங்ஸ் வந்து போயிடும். எந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடியாஸ் நம்ம வந்து கொடுக்க வந்து இருக்கிறோம். கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து டெய்லி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பிரேஸ்லெட் திங்ஸ்லாம் எங்கே வாங்கலாம், உங்களுக்கு வந்து ஐடியா வந்து நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். எங்கே ஹோல்சேலாக கிடைக்கும். ஏன்னா யாரையுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்பி வாங்கி ஏமாந்துட முடியாது. அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து வாங்கி பார்த்துக்கணும். ஒன்ஸ் கொஞ்சமாக வாங்கி பார்த்துக்கிட்டா தான் அவங்க உண்மையாக பொய்யான்னு நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரியும் இருக்குது. கண்டிப்பாக ஃப்யூச்சர் வீடியோவில் நிறைய அப்டேட்ஸோடு நான் வரேன் உங்களுக்கு. Thank you.